நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News30.
அனைவருக்கும் வணக்கம். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நாம்தமிழர் கட்சி சார்பாக நம்ம தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு ரெட்டையார்பட்டியில் வந்து ஒரு மாபெரும் ரத்த தான முகாம் நடந்தது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் வந்து தங்களோட குருதியை வந்து கொடையாக அளிச்சிருக்காங்க. ரத்த தானங்கிறது இன்னைக்கு சூழலில் வந்து எவ்வளோ அவசியமானது, இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய போர்க்களமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாகன பெருக்கத்தினால நடைபெறுகிற விபத்துகளாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு கால சூழலில் நோயின் தன்மை பெருகி இருக்கக்கூடிய நோயினால் மருத்துவமனைகளில் தேவைப்படக்கூடிய ரத்தத்தோட அளவு வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் தானமாக அளிக்கக்கூடிய மக்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியானது. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 கோடி யூனிட் ரத்தம் வந்து நமக்கு தேவைப்படுது. ஆனால் இங்கே வந்து 40 லட்சம் ரத்தம் யூனிட் தான் நமக்கு கிடைக்குது. ரத்த தானங்கிறது வந்து எல்லாருமே செய்யலாம். அதாவது ஒரு 18-20 வயசை கடந்தவங்க எல்லாருமே 50 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ரத்த தானம் பண்ணலாம். ரத்த தானம் பண்ணுறது வந்து மக்களுக்கு எவ்வளோ நல்லதோ அதே போல் தானம் பண்ணுற அந்த டோனருக்குமே வந்து மிகவும் என்ன சொல்றது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது. ஏன்னா இந்த ரத்த தானம் பண்ணுறவங்களோட உடலில் வந்து அந்த பாய்சனஸ் அந்த நச்சு அளவு வந்து ரொம்ப குறையுது. ரத்த தானம் அதிகமாக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உடம்புல வந்து கலோரிகள் அதிகமாக எரிக்கப்படுறதுனால கொலஸ்ட்ராலோட அளவு குறைஞ்சு அவங்களுக்கு வந்து இதய நோய் வரக்கூடிய ஆபத்து வந்து ரொம்ப குறையும். அதனால் ரத்த தானங்கிறது வந்து எல்லாருமே பண்ணலாம். ரத்த தானங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. இந்த ரத்த தானத்தை வந்து நாம்தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கு. இந்த ரத்த தானம் பண்ணதுனால இந்த தமிழ்நாட்டில் வந்து அதிக முறை ரத்த தானம் பண்ணதுக்காக வந்து விருது கூட நாம்தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. நாம்தமிழர் கட்சி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி வந்து தொடர்ச்சியாக 9வது முறையாக 9வது ஆண்டாக தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாளை முன்னிட்டு நாம ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொருவருமே ரத்த தானத்தில் பங்கு பெறணும். அந்த ரத்த தானத்தோட முக்கியத்துவத்தை ஒவ்வொருவருமே புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வந்து அதை செய்யணுங்கிறத இந்த முகாம் மூலியமா நாங்கள் தெரிவிச்சுக்கொள்கிறோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நாம்தமிழர் கட்சி சார்பாக நம்ம தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு ரெட்டையார்பட்டியில் வந்து ஒரு மாபெரும் ரத்த தான முகாம் நடந்தது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் வந்து தங்களோட குருதியை வந்து கொடையாக அளிச்சிருக்காங்க. ரத்த தானங்கிறது இன்னைக்கு சூழலில் வந்து எவ்வளோ அவசியமானது, இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய போர்க்களமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாகன பெருக்கத்தினால நடைபெறுகிற விபத்துகளாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு கால சூழலில் நோயின் தன்மை பெருகி இருக்கக்கூடிய நோயினால் மருத்துவமனைகளில் தேவைப்படக்கூடிய ரத்தத்தோட அளவு வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் தானமாக அளிக்கக்கூடிய மக்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியானது தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 கோடி யூனிட் ரத்தம் வந்து நமக்கு தேவைப்படுது. ஆனால் இங்கே வந்து 40 லட்சம் ரத்தம் யூனிட் தான் நமக்கு கிடைக்குது. ரத்த தானங்கிறது வந்து எல்லாருமே செய்யலாம். அதாவது ஒரு 18-20 வயசை கடந்தவங்க எல்லாருமே 50 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ரத்த தானம் பண்ணலாம். ரத்த தானம் பண்ணுறது வந்து மக்களுக்கு எவ்வளோ நல்லதோ அதே போல் தானம் பண்ணுற அந்த டோனருக்குமே வந்து மிகவும் என்ன சொல்றது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது. ஏன்னா அந்த ரத்த தானம் பண்ணுறவங்களோட உடலில் வந்து அந்த பாய்சனஸ் அந்த நச்சு அளவு வந்து ரொம்ப குறையுது. ரத்த தானம் அதிகமாக பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உடம்புல வந்து கலோரிகள் அதிகமாக எரிக்கப்படுறதுனால கொலஸ்ட்ராலோட அளவு குறைஞ்சு அவங்களுக்கு வந்து இதய நோய் வரக்கூடிய ஆபத்து வந்து ரொம்ப குறையும். அதனால் ரத்த தானங்கிறது வந்து எல்லாருமே பண்ணலாம். ரத்த தானங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. இந்த ரத்த தானத்தை வந்து நாம்தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கு. இந்த ரத்த தானம் பண்ணதுனால இந்த தமிழ்நாட்டில் வந்து அதிக முறை ரத்த தானம் பண்ணதுக்காக வந்து விருது கூட நாம்தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. நாம்தமிழர் கட்சி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி வந்து தொடர்ச்சியாக ஒன்பதாவது முறையாக ஒன்பதாவது ஆண்டாக தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாளை முன்னிட்டு நாம ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொருவருமே ரத்த தானத்தில் பங்கு பெறணும். அந்த ரத்த தானத்தோட முக்கியத்துவத்தை ஒவ்வொருவருமே புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வந்து அதை செய்யணுங்கிறத இந்த முகாம் மூலியமா நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.